நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
இந்தி மொழியை திணிக்காதே, இந்தி மொழியை திணிக்காதே. எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் நாடு தமிழ்நாடு. இந்திக்கு இடமில்லை, இந்திக்கு இடமில்லை. எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் நாடு தமிழ்நாடு. இந்திக்கு இடமில்லை, இந்திக்கு இடமில்லை. இந்தியை ஆதிக்க இந்தியை விரட்டி விரட்டி அடிப்போம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். அன்னை தாய்மொழி வெல்லட்டும். ஒழிப்போம், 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 ஒழிப்போம். இந்தி திணிப்பை ஒழிப்போம், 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 ஒழிப்போம். திணிக்காதே, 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 திணிக்காதே. ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே. திணிக்காதே, திணிக்காதே, இந்தியை திணிக்கும், இந்தியை திணிக்கும். மோடி அரசே வெளியேறு, மோடி அரசே வெளியேறு. Get out Modi, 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 get out Modi. திணிக்காதே, திணிக்காதே.
அப்படியே வாடா, கொஞ்சம் வாடா,
கொஞ்சம் கொஞ்சம் எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் நாடு.
ஏய் எகுதர கொஞ்சம் பின்னால் வாடா, கிட்டையா இருக்கிறேடா.
அவங்க வந்துடுறாங்களாடா, அதுக்குள்ள இவன் பாரு முன்னாடி போயிட்டான் அவன்.
Get out Modi, get out Modi. அரசே, காவி அரசே, மோடி அரசே, காவி அரசே.
இந்திக்கு எதிரான போராட்டம் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும். திணிக்காதே, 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 திணிக்காதே. ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, திணிக்காதே, திணிக்காதே.
வா வா.
எப்பா, லாங்கா இருக்குப்பா, ரோடு ஃபுல்லாக இருக்குப்பா.
கை நீட்டாதீங்க.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும். அன்னை தமிழ் மொழி வெல்லட்டும், அன்னை தமிழ் மொழி வெல்லட்டும், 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 வெல்லட்டும். தமிழ்நாடு வெல்லட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும். ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே. திணிக்காதே, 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 திணிக்காதே.
அக்கா, எப்படி பாருங்க.
கொடுங்க கொடுங்க நோட்டீஸ். என்ன என்ன என்ன, ஒரு ரெண்டே நிமிஷம் நான் என்ன.
ஆ, போ போங்க போங்க போங்க, இப்படி போ.
நோட்டீஸ் கொடுப்பா உங்க கையில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.